வணக்கம் யாழ்ப்பாணத்தாக்கள். இன்றைக்கு நாங்கள் என்ன விஷயம் பற்றி பார்க்க போறோம்னு சொன்னால், இந்த யாழ்ப்பாணத்தாக்களில் வந்து ஒரு பழக்கம் ஒன்று இருக்கு. இந்த ஆலயங்களில் வந்து அன்னதானம். இந்த அன்னதானத்தால் வந்து நிறைய கருத்து மோதல்கள் அல்லது கருத்தாடல்கள் வந்து பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கு. அது என்ன விஷயம்னு தான் அன்றைக்கு பார்க்க போறோம். என்னன்னு சொன்னால், அந்த காலங்களில் வந்து ஆலயங்கள் உருவாக்கப்பட்டது வந்து ஊருக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து சமூக சேவை, அதாவது அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு உதவி திட்டமாக இருக்கக்கூடிய ஒரு பொது அமைப்பாகத்தான் அந்த ஆலயங்கள் உருவாக்கப்பட்டது. ஒவ்வொரு ஊரிலும் வந்து ஒவ்வொரு ஆலயம் இருக்கும். அந்த ஆலயம் தான் ஒரு பொது அமைப்பாக இயங்கிக் கொண்டும் அந்த ஆலயத்தில் இருந்து தான் நல்ல காரியங்கள் ஆற்றப்படும். ஆனால் அதற்கு பிறகு காலகட்டங்களிலே ஆலயங்களுக்குள்ளே புனிதம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஒவ்வொரு காரணங்களை சொல்லி சொல்லி ஆலயத்திலிருந்து சமூக சேவைகள் விலக்கப்பட்டு சன சமூக நிலையங்களூடாக பல காரியங்கள் ஆற்றப்படும். பிறகு சன சமூக நிலையங்களுக்குள்ளேயும் அதை நிர்வாக கட்டமைப்புகள் மாறி அங்கே அதில் செய்யலாது இதில் செய்யலாதுன்னு சொல்லி பிரிஞ்சு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி கட்டமைப்புகளாக மாறி இன்று மக்களுடைய சமூக கட்டமைப்புகள் வந்து பிரிந்த நிர்வாக கட்டமைப்புகளோடு பலதாக பிரிந்து கிடக்கிறது. இப்போ நாங்கள் ஆசைப்படுறது கோயிலுக்கு சனம் வரையில்லை, திருவிழாக்கும் சனம் வருவதில்லை. திருவிழாக்காவது சனம் பெறணும் என்று சொல்லி இன்றைக்கு அன்னதானத்தை வைக்கிறோம். அன்னதானத்தை வச்சா என்ன செய்கிறீங்க? அதில் இன்றைக்கு குழப்படி. அன்னதானத்துக்கு மெயின் குழப்படி, அன்னதானத்திலே பாகுபாடு, அன்னதானத்தில் வித்தியாசங்கள், இப்படியெல்லாம் நடக்குது யாழ்ப்பாணத்தில். யாழ்ப்பாணத்தாக்கள் செய்கிற ஆலயங்களில், யாழ்ப்பாணத்தாட்ட ஆலயங்களில் நடக்கிற அன்னதானங்கள் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ஆலயங்களில் வந்து அன்னதானம் நடக்குது. இந்த அன்னதானங்களில் வந்து சில கோயில்களில் ஒரு சாம்பாரும் ஒரு பருப்பும் தான் கொடுக்குறாங்க. அது வழமையாக நடக்கும். சில கோயில்களில் வந்து இப்போ 5-6 கறி வடை பாயசத்தோட எல்லாம் அன்னதானங்கள் நடக்குது. ஆனால் இந்த இப்படி சில சில கோயில்களில் வந்து அன்னதானங்கள் நடக்குதுன்னு சொன்னால், உபயகாரர்கள் வந்து தங்களுக்கு ஒரு பக்கெட்டுகளோ அல்லது பேக்லையோ தங்களுக்கு ரொம்ப கட்டி தரணும் என்று சொல்லி எடுத்து தரணும் என்று சொல்லி அவை தங்களுக்கு ஏற்ற அவை தங்களோட உறவினர் அயல் வீட்டுக்காரர் இப்படி தங்களுக்கு தேவையான அளவுக்கு கொண்டு வந்து எடுத்து வச்சிருவாங்க. அவங்களுக்குரிய அன்னதானம் வந்து அங்கே ரொம்ப எடுத்து வச்சிருவாங்க. பிறகு பார்த்தா அந்த அன்னதான சபை அல்லது அந்த இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து தங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு சவுதியை எடுத்து வைப்பாங்க, வீட்டை கொண்டு போகிறதுக்குன்னு சொல்லி எடுத்து வைப்பாங்க. பிறகு கோயில்காரர் தங்களுக்கு சாப்பிட வேணும், வீட்டை கொண்டு போக வேணும் என்று எடுத்து வைப்பாங்க. அது மட்டுமில்லை, நிர்வாக அமைப்பு, ஒலிபெருக்கியாளர், கோயிலில் வேலை செய்கிறார்கள், சமையலாக்கள், இப்படி எல்லா கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய சமூக கட்டமைப்புகளும் தங்களுக்கு தேவையான உணவுகள், கறி சோறுகள், எனது வடை பாயசங்கள் எல்லாம் எடுத்து வச்சிருவீர்கள். வச்சுட்டு திருவிழா பார்க்க வர சனத்துக்கு என்ன செய்வீர்கள்? முதல் 2 லைனில் மூன்றாம் லைனுக்கு ஒரு பருப்பு வரும் அல்லது ஒரு குழம்பு வரும். மூன்றாம் சபை ரெண்டாம் சபை தாண்டினாலே அது அங்கே சில நேரங்களில் சில பேருக்கு குலசாதம் தான் அங்கே கொடுக்குறதுக்கு ஒன்றும் இருக்காது, எல்லாத்தையும் போட்டு உண்டாக்கி போட்டு ஒரு குலசாதம். ஏன் இப்படி நடக்குது?
இந்த மாதிரி செய்யாதீங்க. யாழ்ப்பாணத்தாக்கள் இந்த மாதிரி செய்கிறது கூடுதலாக எல்லாம் தங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் அப்புறம் சனத்துக்கு கொடுக்குறோம். இதை நிப்பாட்டுங்க முதலாவது. ரெண்டாவது, இந்த சாப்பாடு கூட சில பேர் வந்து இப்போ சாதாரண அடியவர்கள் அல்ல சாதாரண மக்களோட வந்து இப்போ அன்னதானம் பொதுவான மண்டபத்திலேருந்து சாப்பிட மாட்டேன். அவைக்கு புரிம்பா விஐபி அன்னதான மண்டபம் தேவை. இதில் யார் வாருன்னு சொன்னால் இந்த விஐபி அன்னதான மண்டபத்துக்கு வெளிநாட்டிலேருந்து வாராக்கள். அவை இருக்க மாட்டேன், நம்ம கீழே இருந்து பழக்கம் இல்லையா. ரெண்டாவது சுவாமீனமானவர்கள், அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். மூன்றாவது ஊரில் இருக்கக்கூடிய பண முதலைகள், இவர்கள் கோயில் நிர்வாகத்தவர்கள், கோயில்காரர்கள், அன்னதான சபையினர் என்று கொஞ்சம் பேர் இருக்கணும். ஊரில் இருக்கிற பெரிய ஆட்கள் அப்படின்னு கொஞ்சம் பேர் இருக்கணும். அவ வந்து இந்த பொது மண்டபத்தில் பொதுமக்களோட இருந்து சாதாரண அடியவர்களோட இருந்து சாப்பிட மாட்டேன். அவைக்கு பின்புற வாசல் இருக்கும். அவை அப்படியே பின்பக்கத்தால் வந்து அந்த மண்டபத்தில் போனால் அவைக்கு மேச கதிரை போட்டு அஞ்சாறு கறியோட வடை பாயசத்தோட அன்னதானம் நடக்கும். சாதாரண வழியால இருந்து சாப்பிட்றாக்களுக்கு ஒரு பருப்பும் ஒரு குழம்பும் போகும். அதுக்குள்ளே அதுவும் முடிஞ்சுதுன்னு சொன்னால் குலசாதம் போகும். ஆனால் இஞ்சால அஞ்சாறு கறியோடு வடை பாயசத்தோட அன்னதானம் இருக்கும். ஏன் இப்படி பாகுபாடு? கோயிலில் வந்தால் எல்லோருக்குமே வந்து சம அடிப்படையில் வந்து சமத்துவம் கொடுத்து எல்லோரும் ஒன்று, ஆலயத்தில் வந்து எல்லோரும் ஒன்று என்ற எண்ணம் எல்லோருக்கும் வர வேணும். எல்லாரும் சேர்ந்து இருந்து சாப்பிட வேணும். ஒரே சாப்பாடு தான் கொடுக்க வேணும். எல்லாரும் ஒன்றாக தான் சாப்பிடுவோம். இதைத்தான் பழக வேணும். யாழ்ப்பாணத்தாக்கள் இப்போ தங்களுடைய வசதிக்கும் அந்தஸ்துக்கும் தங்களுடைய கௌரவத்திற்குமாக எல்லாம் அப்படியே பிரித்து வைத்திருக்கிறார்கள். கட்டமைப்புகளை பிரித்து பிரித்து வைத்து ஆலயத்துக்குள்ள வந்து கட்டமைப்புகள் ரீதியாக தன்னாட்சி நடந்து கொண்டிருக்கு. இதுகெல்லாம் நிப்பாட்டுங்க முதல்ல. ஆலயம் என்றது எல்லாருக்கும் பொதுவானது. எல்லாரும் சமத்துவ நிலையில இருந்து எல்லாரோடும் சேர்ந்து வாழ்ந்து கொள்ளுங்கள். அதுதான் உண்மையான விஷயம். அதுக்கு பேர் தான் அன்னதானம். பசிக்கு சாப்பிட வாரது கொடுக்கறது தான் அன்னதானம். பகட்டுக்கு கொடுக்கறது அன்னதானம் இல்லை. அஞ்சாறு கறியோடும் உங்களோட சொந்தக்காரருக்கும் பக்கத்து வீட்டுக்காரருக்கும் அஞ்சு கறியோடும் வடை பாயசத்தையோடும் நீங்கள் கொண்டே கொடுப்பீங்க. இங்கே பருப்பும் சாம்பாரோடையும் குழைச்சி போட்டு கொடுத்து விட்டுருங்க. இதுக்கு பேர் அன்னதானம் இல்லை. நிதானமாக யோசிச்சு முடிவெடுங்க. அன்னதானம்ன்றது பொதுவானது, எல்லோருக்கும் சமமானது. எல்லோரும் சேர்ந்து இருந்து சாப்பிடக்கூடிய மனநிலை இருந்தால் நீங்கள் அன்னதானத்தை செய்யுங்க. எல்லோருக்கும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய சாப்பாடு வசதி இருந்தால் எல்லோருக்கும் சேர்ந்து சாப்பிடுங்க. சேர்ந்து ஒரே சாப்பாடு சாப்பிடுங்க, ஒரே சேர்ந்து இருந்து சாப்பிடுங்க. அப்படி இல்லையோ அன்னதானத்தை நிப்பாட்டுங்க. இப்போ கோயில் திருவிழா எல்லா இடத்துலையும் பகலில் சோறு கறி கொடுக்குறீங்களா, இரவில் 10 நாளுக்கும் ஜனம் போகணுமென்று 10 நாளுக்கும் 10 சாப்பாடு, புட்டு கொத்து, இடியப்ப கொத்து, நூடுல்ஸ், இடியப்பம், இப்படி ஒவ்வொரு என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாப்பாடு கொடுக்குறீங்க. இதெல்லாம் நிப்பாட்டுங்க. ஆடம்பரம் தேவையில்லை. பகட்டுக்காக செய்யாதீங்க. கோயில்கள் வந்து பக்தி பூர்வமாக பயபக்தியோடு செய்ய வேண்டியது. ஆலயத்தை வழிபடணும்னு நினைக்கிறவன், இறைவனை வழிபடணும்னு நினைக்கிறவன் தேடி வருவான். நீங்கள் சோறு கொடுத்து தான் வர வைக்கணும் என்ற தேவையில்லை.
நீங்கள் அப்படி கொடுக்க வழிக்கிட்டு நீங்கள் உங்களுக்குள்ள நிறைய அரசியல் செய்து கொண்டிருக்கிறீங்களோ, அது எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு யாழ்ப்பாணத்தை உள்ள மாதிரி வாழ வைங்க.